ஸ்ரீ குருப்யோ நமஹ. மனனாத் த்ராயதே இதி மந்த்ரஹ. மந்திரங்களை ஜபிப்பதன் மூலம் அந்த மந்திரங்கள் நம்மை ரட்சிக்கும் நண்பர்களே. யுக யுகங்களாக வந்திருக்கக்கூடிய இந்த வேத மந்திரங்களுக்கு விசேஷமான சக்தி உண்டு. ஆம், அபாரமான சக்தி உண்டு. ஏன்னா யுக யுகங்களாக வந்திருக்கக்கூடிய இந்த சர்வேஸ்வரன் மூச்சு காற்றான அந்த வேதத்துக்கு அபார சக்தி உண்டு. பாவங்கள் அகலும். இந்த வேத த்வனியால், அதாவது வேத சப்தத்தினால் இக பர சுகங்கள் கிடைக்கும். அது சந்தேகமே இல்லை. வேதத்தை பாராயணம் பண்ணுவது, வேதத்தை அத்தியாயனம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வேதத்தை சிரவணம் பண்ணுவதும் ரொம்ப விசேஷம் நண்பர்களே. சிரவணம் பண்ணினாலும் கூட, அதாவது இந்த வேத த்வனியால் இக பர சுகம் நிச்சயம் கிடைக்கும். தனிப்பட்ட நபருக்கும் க்ஷேமம் உண்டாகும், குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும். அவ்வளோ ஏன், இந்த லோக க்ஷேமார்த்தமே வேதத்தில் நிறைய பிரார்த்தனைகள் இருக்கிறதுனால் லோகமும் க்ஷேமமாக இருக்கும்.